நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா செய்கிறீங்க, பட் ஆனால் அதை உங்களுக்கு திருப்பி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கா? நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஒரு டாஸ்க் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அதை கொண்டாட மறந்துடுறீங்க. அதுதான் விஷயம். நான் ஏன் திரும்ப திரும்ப செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். நான் உங்கள் Raka, health and brain behaviour expert. So I am giving this to you. So எனக்கு எப்படி சார் நான் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கேன், மோட்டிவேட்டடாக இருக்கேன், எனர்ஜெட்டிக்காக இருக்கேன், எப்படி சார் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. ஸோ நான் என்னுடைய ஸ்மால் வின்ஸை கூட சந்தோஷமாக கொண்டாட ஆரம்பித்தேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன் அப்படின்னா, super Karthikeyan, you are very great, you are energetic, you are a champion, like that I am celebrating myself. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா I am celebrating myself. Yeah, super, you are achiever, you are a successful, you are super happy. Like that I am celebrating each and every task I am doing. So நீங்கள் ஏன் பண்ணுற விஷயங்களை பண்ணுறதில்ல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வின்ஸை செலிப்ரேட் பண்ணுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ காலையில் நீங்கள் ஒரு தரம் எழுந்திரிக்கணும்னு நினச்சிங்க, எழுந்திரிச்சிட்டிங்க, அதை நீங்கள் கொண்டாடணும். ஃபார் எக்ஸாம்பிள், கொண்டாடுறதுன்னா நீங்கள் வந்து போய் அதுக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணி நாலு பேரை கூப்பிட்டு கேக் வெட்டி கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. You appreciate yourself. Super Karthikeyan, you are great. That is also a celebration. I am using lot of techniques to celebrate. That's one is appreciate yourself. I appreciate Karthikeyan. Like that you will tell yourself, celebrate that. So that's the win. Or you dance, yeah, I done it, superb, like that you will do that. Because when your body moves, it will stored in your mind. So if you it, it is stored in your mind and it getting incurred in your uh, mind, and that will repeat. Because if you give rewards, your mind thinks, okay, இதை நம்ம செஞ்சோம்னா நமக்கு ரிவார்டு கொடுப்பாங்க அப்படின்றது உங்கள் மைண்டுக்கு தெரியும். So whenever you are getting rewards, you are doing more things. So உங்களுக்கு நீங்கள் ரிவார்ட் கொடுத்துக்கோங்க. By celebrating your wins, you will do all these things what you want to do daily. So இப்போ உங்களுக்கு உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டாடுறதுக்கான ஒரு வழி கிடைச்சிருக்கு. ஸோ நீங்கள் உங்களுடைய வெற்றியை எப்படி கொண்டாட போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். I will see your comments and reply to your comments. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.